திருச்செந்தூர் கோயில் பல ஆயிரம் ஆண்டுகள் பழமையான கோயில். அங்கே எப்போதுமே கூட்டம் தான் இருக்கும். நான் சின்ன பிள்ளையிலேருந்து அதுதான் எங்களோட நேட்டிவ். அந்த ஊர் எப்போதுமே கூட்டமாக இருக்கும். ஆனால் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறேன், இந்த திராவிட மாடல் ஆண்ட இந்த தமிழ்நாட்டில், குறிப்பாக திருச்செந்தூர் போன்ற நிறைய கூட்டம் கூடக்கூடிய கோவிலில் அடிப்படை வசதிகள் எப்போதுமே இருக்கிறதில்ல. அந்த ஊரே நாறி போய் தான் இருக்கு. எந்த பக்கம் போனாலும், எந்த தெருக்களில் போனாலும் சாக்கடையா இருக்கு. அந்த சாக்கடையெல்லாம் மிதிச்சிட்டு தான் கோயிலுக்குள்ள போகக்கூடிய சூழல். சரி, கோயிலுக்குள்ள போன பக்தர்களுக்கு ஒரு அடிப்படை வசதிகள் இருக்கா? ஒரு ஆத்திர வசதினா மணிக்கணக்கா கியூல நிக்கிறவங்களுக்கு ஒரு பாத்ரூம் வந்தா பாத்ரூம் போற வசதி இருக்கா? இதெல்லாம் மிகப்பெரிய கேள்விக்குறி. தண்ணி தாகம் அடிச்சா தண்ணி குடிக்க முடியுமா? இதற்கெல்லாம் ஒரு அடிப்படை வசதி செய்யாத இந்த அறநிலையத்துறை சேகர்பாபு அவர்கள் இன்னைக்கு இந்த திருச்செந்தூர்ல அத்தனை கூட்டங்கள் அடைக்கப்பட்டு அவர்களெல்லாம் கூட்டத்துல நிக்க முடியாம, கை குழந்தையோட பால் கூட கொடுக்க முடியாம, தண்ணீர் கூட இல்லாம மூச்சு முட்டிக்கிட்டு சத்தம் போடுறாங்க. அதை கொஞ்சம் கூட கண்டுக்காம திருப்பதினா 24 மணி நேரம் நிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு போறீங்களே, கனிமொழிக்காவும் அதை அந்த மக்கள்கிட்ட என்னன்னு போய் கேட்கல, இவரும் கண்டுக்கிற மாதிரி இல்ல, அலட்சியமா போயிட்டார். திருப்பதி கோயிலுக்கு நீங்க போயிருக்கீங்களா? என்ன மாதிரியான வசதிகள் பண்ணிருக்காங்க? அந்த திருப்பதி கோயில் அந்த திருச்செந்தூர் கோயிலோட ஒப்பிட முடியுமா? அங்க உள்ள வசதி என்ன, இங்க உள்ள வசதி நீங்க என்ன பண்ணி கொடுத்துருக்கீங்க? மக்கள் நாங்க தான் திருந்தணும். ஏன்னா நீங்க திருந்தவோ இல்ல எங்களுக்கு தேவையான வசதிகளோ என்னைக்குமே செஞ்சு தர போறதில்ல. ஏன்னா நீங்க திராவிட மாடல்.